அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒன்று தகவல் பார்த்தீங்கன்னா, மீண்டும் savukku Shankar மீது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, savukku Shankar வந்து கஞ்சா மற்றும் பெண் காவலர்கள் குறித்து தவறாக பேசிய விடயத்துல வந்து அவரை கைது செய்திருந்தாங்க. இப்ப அவர் மீது மேலும் கூடுதலாக தேவர் பற்றி அவதூறு மற்றும் இரு சமூக மக்களிடையே கலவரம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசியதாக ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி புனையப்பட்டிருக்கு. இப்ப இந்த வழக்கு வந்து எதுக்குன்னா, உண்மையிலே வந்து சவுக்கு சங்கரை கைது பண்ணதுக்கு பெண் காவலரை பற்றி பேசுனதோ அல்லது இந்த தேவர் பற்றி பேசணும் இல்லைங்க. ஏன்னா அப்படி பார்க்குறாந்தா அது உடன்பிறப்புகள், திமுகவினுடைய உடன்பிறப்புகள் தினந்தோறும் அவர், அதாவது நான் சொல்றது யாருன்னா மைனர் வீரமணி யூடியூப் அல்லது கரிகாலன், பிலிப் இப்படி நிறைய இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய பெய்டு யூடியூபர்ஸ். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆபாசவாதி பெண்கள் குறித்தும் இந்த சமூக குறித்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்தும் எவ்வளவு கீழ்த்தரமும் அவ்வளவுக்கு பேசுறாங்க. ஆனா அவர்களெல்லாம் ஒரு நாளும் கைது செஞ்ச அவங்களாம் கைது பண்ணோம்னா அவங்களாம் வருஷம் முழுக்க ஜெயில தான் இருக்கணும், சரிங்களா? அவங்களையும் கைது பண்ணல. இப்போ சரி, இவங்க ஏன் சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்கன்னா, savukku Shankar வந்து சி ஸ்கொயரா இருக்கட்டும், அதாவது திமுகவினுடைய அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபரா இருந்தார். சரி, என்னென்ன தகவலுக்கு வருவோம். ஏன்னா இதை இப்போ பேசுனது நிறைய நண்பர்கள் வந்து தேவரை பத்தியா, தேவரை பகச்சா, தேவர் சமுதாயத்தை பத்தியா என்ன நடக்குது தெரியுமா, கைது பண்ண உங்களுக்கு அந்த தேவர் சமுதாயத்தின் மீது பற்றோ தேவர் மீது பற்றனால அவரை கைது பண்ணல, சரிங்களா? உண்மையிலே அவருக்கு சவுக்கு சங்கரை எப்படிலாம் பழி வாங்கலாம், அவரை எப்படி உளவியல் ரீதியா தாக்கலாம், இனிமேல் நம்மளை பத்தி வெளியில வந்தாலும் இனிமேல் பேசக்கூடாது அப்படின்ற பார்க்கலாம் ஒரு பாயிண்ட். ஓகே, இந்த வழக்கெல்லாம் போட்டுவிடு, பெண்டிங் என்ன வழக்கு அதெல்லாம் போட்டுவிட்டு அவனை உள்ளே உட்கார வை, இல்லை வெளியில வந்தா நீ நம்மளுக்கு குடசல் கொடுப்பேன், இன்னும் அதிகமாக கேள்வி கேட்பேன், இல்லை உள்ளே கிடக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி போடப்பட்டது. ஏன்னா ஏன் அப்படி இல்லை, இது வந்து தேவர் சமுதாயத்தின் மீது பற்றினாலேயோ தேவர் மீது பற்றினாலேயோ போடலை அப்படின்னு ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் சமுதாயம் குறித்து தேவர் குறித்து எவ்வளவோ திமுகவை சேர்ந்த பெய்டு யூடியூபர்ஸ், அதுல முழுக்க பார்த்து அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வீரமணி மைனர் அப்படின்றவர் தேவரை வந்து முத்துராமலிங்கம் பசும்பொன் கூட வெறும் முத்துராமலிங்கம் அவரோட பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கம், ஏன்னா அவர் ஜாதி ஒழிப்பு போராளி. ஆனால் அவர் வந்து ராகுல் காந்தின்ற ஜாதி பெற காந்தின்ற பேசுவார், மோடின்றதை பேசுவார், வெங்கையா நாயுடுன்றதை பேசுவார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க ஜாதி பேர் மட்டும்தான் அவருக்கு ஆகாது. அவ்வளோ பெரிய ஜாதி ஒழிப்பு போராளி. அவர் அப்படி பேசுவார். அவரெல்லாம் ஒன்று, அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம நடராஜரை கொடுத்து அவதூறு பேசினாப்புல அவருக்கெல்லாம் அவர் மேலே எவ்வளோ கேஸ் போட்டாங்க. அப்பெல்லாம் அவர் யூடியூப்பையும் முடக்கல, அவரை கைதும் பண்ணலை, சரிங்களா? அதே மாதிரிதான் நம்ம பிசிகாவை சேர்ந்த அண்ணன் வன்னியரசு அவர்கள், அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்காரு, கொலகாரன் அப்படின்னு தேவரை பத்தி பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா அப்ப எல்லாரும் கொஞ்சம் எதிர்ப்பலை வந்துச்சு. ஆனா அவர் என்ன சொல்றேன்னா, நான் பேசல, ஏற்கனவே அங்க தினகரன் அப்படின்ற ஒரு எழுதுன அந்த புஸ்தகத்துல இருக்க மேற்கோள் காட்டினதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அதை தப்பிச்சுட்டாரு. அப்புறம் என்னோட வார்த்தைகளை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா அவர் அப்பெல்லாம் வந்து ஏன் அவரை கைது பண்ணல, சரிங்களா? அதே மாதிரி இப்ப சமீபத்துல ஒரு தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதிநிதி வந்து என்ன பேசுறாரு, தேவர் என்றாலே திருட்டு பயலுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளரங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. காணொலி எல்லாம் வெளியே வந்திருக்கு, சரிங்களா? அவரெல்லாம்
எழுதிட்டாங்க, நம்ம வரலாறு ஓஞ்சி போச்சே. அவன் இப்போ களவாணி பேர், நான் தப்பா இதுல பேசல, களவாணி பேர்ல உள்ளதே சொல்லுவேன். என்ன தலைவர, நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, தேவர் வந்து கல்லருமாங்க.
கைது பண்ணாங்களா? அதை பத்தின விவாதங்களே முதல்ல பொதுவெளியில் வர. அதே இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட கமுதியில தேவர் சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தியான மண்டபத்துல யாரோ சமூக விரோதிகள் வந்து அடிச்சு நொறுக்கி இருக்காங்க, கதவெல்லாம் உடைச்சிருக்காங்க. அது வந்து சும்மா கடிச்சு இந்த செய்தியா வந்திருக்கு. யாருக்காச்சும் தெரியுமா அந்த செய்தி? அப்படித்தான் இருக்கு. அவ்வளவுதான் நம்மளோட பவர் இருக்கு. அதனால வந்து நம்ம இதுல பெருமைப்பட்டுக்கிறது எங்க பத்தி எங்க சேம சமூக சமூகத்தினால அப்படிலாம் இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு மிகவும் ஒரு அடிமாட்ட இருக்கக்கூடிய ஒரு சமூகம்னா நம்ம முக்குலத்தோர் சமூகம் தான். ஏன்னா அரசியல் அனாதைகளாக அரசியல் தலைவரற்ற இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு தலைவர் குரல் கொடுக்க, நம்மளுக்கு யார் குரல் கொடுக்க, இங்க நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? ஆனா இதை கண்டுக்கும் நம்மளுக்காக இருக்கக்கூடிய நம்ம சமூகத்தை சார்ந்த அரசியல் தலைவர்களும் கொடுக்கணும். ஏன்னா இங்க குரல் கொடுத்தாவே இங்க என்ன இப்போ நடக்குதுன்னா, ஒண்ணு சங்கின்றான், இல்லைன்னா ஜாதி வெறின்றான், பார்ப்பன அடிவரடி, இப்படியே விமர்சனங்கள் மூலம் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியாம எதிர்த்தரப்பு தன்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களை வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கக்கூடிய கருத்துக்களை பதிவு பண்றாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க. எல்லா பேரும் வாங்க, பொது வெளிக்கு வாங்க, வந்து பேசுங்க, தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இல்லப்பா எங்கோ யாரோ ஒருத்தன் ஒரு சமுதாயத்துல நடக்கக்கூடிய ஒண்ணும் இல்லை, இப்ப எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை, நாங்குநேரி பிரச்சனைனா சமூகம் பட்டிருக்கா, அதுல வன்னியர் சமூகம் அதுல வந்து அதுல இருக்க சம்மந்தம் இருக்கா, உடனே பேசு. தமிழ்நாடு பூரா வன்னியர் பூரா ஜாதி வாரியம், தேவர் பூரா ஜாதி வாரியம் அப்படி. ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு இஸ்லாமிய இளைஞரை கைது பண்ண, லவ் காதல் பண்ணான்னு சொல்லி ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க குத்தி கொண்டுட்டாங்க 3 பேர். ஏதாச்சும் வெளியில வந்துச்சா? அதே வந்து விருதுநகர்ல அழகேந்திரன் அப்படின்ற ஒரு அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வெட்டி கொண்டாங்க. யாருக்காச்சும் தெரியுமா? அப்ப எதை பெரிதாக்குறது, தனக்கு எது சாதகம், தான் எதை வைத்து அரசு செய்யலாம் அப்படின்ற வாய்ப்புகளை வச்சு இங்க சில பிணந்தினி கழுகுகளும் சில அரசியல் வியாதிகளும் இருக்கின்ற. நாம் என்ன செய்யணும்னா, ஏன் savukku Shankar இப்படி பேசினார்னு முதல்ல யோசிக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அப்படி. தேவர் போட்டா வச்சுக்கிட்டே சாரா கடைக்கு போற, தேவர் போட்டா வச்சுக்கிட்டு தான் காலனிக்கு 10 மணிக்கு மேல போற, அங்க என்ன 10 மணிக்கு மேல உனக்கு வேலை காலனிக்கல. அப்புறம் தேவர் போட்டா தேவர் பூஜை பூஜை போற, அங்க போயிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஜாதி பேரை சொல்லி திட்டுற, இல்லை வண்டியில தொங்கிட்டு போற. நீ முதல்ல அவரை அசிங்கப்படுத்துறதை நிறுத்து. அவன் கூட வந்து முத்துராமலிங்கம் சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அசிங்கப்படுத்த, நீ தாண்டா அவர் பேரை வச்சுக்கிட்டு இருக்கிற அசிங்கம் பண்ற. அவர்கள் பேசுகிறாங்கன்னா நாம் தான் இடம் கொடுக்கிறோம், அதையும் நம்ம திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.